டீச்சர் வந்து இங்கே ஷேப்ஸு சொல்லுவேன், வந்து எடுத்து வைக்கணும், சரியா? டீச்சர் பக்கத்தில் இங்கே வச்சுக்கிறேன், அதை பார்த்து நீ எடுத்து வைக்கணும். மௌலீஸ்வரன் ஓடியாங்க. முக்கோணம் எடுங்க. முக்கோணம் எடுத்து வைங்க. வைங்க, நேராக வைங்க. Very good. போகலாம். பிருந்தா வாங்க. ஹார்ட் எடுங்க, வைங்க. வெரி குட், போங்க. கலிஷ்டாவுடையா ஸ்டார் எடு, வைப்பா. ஸ்டார், ஸ்டார். ஆ, வைங்க, ஓடுங்க. இதழிக்காவா செவ்வகம் எடு, செவ்வகம். வெரி குட், போகலாம். கிஷாந்த் ஓடியா. வட்டம் எடு, வட்டம், வட்டம், வட்டம். ஆ, வைங்க. ஆ, போகலாம், போங்க. சத்யபிரகாஷ் வாங்க. உருளை எடுங்க, உருளை. சத்யபிரகாஷ் உருளை. சத்யபிரகாஷ் உருளை வைப்பா. ஓகே, வெரி குட், போகலாம். மோகித் ஓடியா. சதுரம் எடு, சதுரம். ஆ, எடுத்து வை, வைங்க. Very good. ரேத்வன் ஓடியா. முக்கோணம் எடு, முக்கோணம், முக்கோணம் எடு. ஆ, வைங்க. Very good, super.